வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக இன்றைக்கு ட்ரெயில் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபஸ்ட் ட்ரெயில் நம்பர் இரநூத்தி பதினஞ்சு சைபர் எழுபத்தி மூணு செகண்ட் ட்ரெயில் நம்பர் நூற்றி ஒன்பது சைபர் தொண்ணூற்றி ஆறு ட்ரெயில் நம்பர் ரிஜி கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ரிஜி கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா இல்லாட்டி இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு எட்நூத்தி ஆறு ஆறுநூத்தி பதிமூணு ஆறுநூற்றி பதிமூணு ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஆள் போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருந்தோம் ஆல் போர்ட்டை கொடுத்தேன் நம்ம ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம் அது ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் கொடுத்துருங்க அது பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி ஆள் போல் ரெண்டு நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களை சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் பெண்டிங் டேரெக்ட்டில் பார்த்திங்கன்னா பி போல தான் ஒன்றா நம்பர் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம வாங்கிட்டோம் ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம் நீங்கள் ரிசல்ட் பார்த்துருப்பீங்க ஆறுநூற்றி பதிமூணு நம்ம வந்து பி போல ஒன்றாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணணும் அதாவது நாலாம் நம்பரையும் ஒன்னா நம்பரையும் நம்ம டார்கெட் பண்ணோம் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஒன்றா நம்பர் நமக்கு பி போர்ட் ஒரு அற்புதமாக வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பெண்டிங் நம்பர் பார்த்து ஆயிருக்குன்னா வாழ்த்துக்கள் அதே மாதிரி சி போல் வந்து நான் ஆறாம் நம்பர் டார்கெட் பண்ணேன் ஆனால் வந்தது ஏ போல் வந்துருக்கு போர்டு மாறி ஓகேங்களா ஓகே நம்பர்ஸ் ரிசல்ட் நம்ம பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக சைட் பாஸ் பண்ணியிருக்கலாம் இந்த ஏபிபிசி சிஎஸ்சி எடுத்துருந்தீங்கன்னா ஒரு செட் அழகம் உங்களுக்கு வின்னிங் வந்திருக்கும் ஏபி வந்து அறுபத்தி ஒன்று வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆள் போர்டு கொடுத்துருந்தோம் ஒன்று ஆறு நம்ம கொடுத்துருந்தோம் இன்றைக்கி ரிசல்ட் பார்த்துருப்பீங்க ஆறுநூற்றி பதிமூணு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ளே வரும்னு நான் சொன்னேன் ஆனால் நமக்கு ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு ஆறா நம்பரும் பாஸ் ஆகிருக்கு ஒன்றா நம்பரும் பாஸ் ஆகிருக்கு அதாவது டபுள் கிட் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி ஆள் போர்டில் ஒன்று ஆறு நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க ஆறுநூற்றி பதிமூணு ரிசல்ட்டுக்கு ஒன்றா நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி ஆறாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி இன்றைக்கி பொறுத்தவரை ஏ போர்டு பி போர்டு நம்ம ரெண்டு போர்டு அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம் ஒருவேளை ஆள் போர்டு பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம ஃபார்மா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் ரிசல்ட் ஆறுநூற்றி பதிமூணு நீங்கள் பார்த்துருப்பீங்க ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா பிசி இன்றைக்கி பதிமூணு நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு பதினாறு கொடுத்துருந்தோம் ஒரு பதினாலு கொடுத்துருந்தோம் ஒரு பத்தொம்பது கொடுத்துருந்தோம் ஓகேங்களா ஸோ வந்து பிசி வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பதிமூணு இன்றைக்கி மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஒர்க் தமிழாக கேரளா லாட்ரி முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காரஞ்சு ப்ளஸ் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு டிராவான கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான் ப்ரஸ் பண்ணும்போது ஆள் உங்கள் பட்டன் வரும் இந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ நீங்கள் தேடாமலே வந்து மொபைலுக்கு வந்துடும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க இஸ் வீடியோ சொன்ன கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நம்பவில்லை வேறு வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பெண்டிங் டேரெட்டை பார்த்துடலாம் ஏ போல் மூணு வந்து எழுபத்தஞ்சு நாள் அஞ்சு வந்து ஐம்பத்தி நாலு நாள் சைபர் வந்து முப்பத்தி ஏழு நாள் எட்டு வந்து முப்பத்தி மூணு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு மூணு அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கு பீபோல் ஏழு வந்து இருபது

முப்பத்தி நாலு முப்பத்தொம்போது முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு சைபர் ஒம்பது தொண்ணூறு அப்படின்னு எடுத்துக்கிறோம் ஒரு ஏபிஓர் பிசியோ ஒரு ஏசியோ வருத்தன வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங்கன்னா உங்களோட கேசிங்க என் கெசிங்க மேட்ச் ஆச்சுன்னு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் மைட் ஆர்ட்ரு பொறுத்தவரை நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒம்பதுன்னு கொடுத்துக்கிறோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துக்கூடிய எங்கள் கணக்கில் வருதாங்க அதை பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெஸிங்க மட்டும் பாருங்க நம்பலேயே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க எப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கனா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான் போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கனா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தர் சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கனா டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்ட் ஆல் போர்டு ஆல்போர்டு பொறுத்தவரை பார்த்துட்டேனா நமக்கு ஒரு நாலாம் நம்பர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு ஒன்பதாவது நம்பர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நாலு ஒன்பது தான் நமக்கு வந்து அதிகப்படியான இடத்துல மேட்ச் ஆகுது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராத உள்ள வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான் உங்களுக்கும் ஆல்போர்டில் நாலு இருக்குதா ஒன்பது ஒன்பது இருக்குதான்னு சொல்லி பாருங்க அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே ஏன்னால் அது கெஸி மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸிங் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎம்சியில் இன்றைக்கி நம்ம மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்தலாம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு திரும்ப ஒரு மூணா நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதுக்கு பவர் வந்து ஒரு எட்டா நம்பர் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அடித்த நம்பரே அடித்தான் மூணு அப்படி இல்லைனா உங்களுக்கு ஒரு எட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அதை பிசியிலே கொடுக்குறேன் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் ஆனால் தில்லுக்கு குத்துட்டு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் மூணு எட்டு நான் கொடுக்குறேன் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது எஸ்ஸிங்க மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஃபார்மே திரி டிஜிட்டை பார்த்துலாம் இன்றைக்கான ஃபார்மா திரி டிஜிட்டை பொறுத்தவரை எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது எட்நூற்றி நாற்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு நானூற்றி தொண்ணூற்றி மூணு நானூற்றி தொண்ணூற்றி எட்டு நானூற்றி எண்பத்தி ஒன்பது எட்நூற்றி முப்பத்தி நாலு நானூற்றி முப்பத்தி ஒன்பது நானூற்றி முப்பத்தி எட்டு நானூற்றி எண்பத்தி மூன்று நானூற்றி தொண்ணூறு நானூற்றி ஒன்பது அப்படின்னு எடுத்திருக்கிறோம் ஒரு பிசி பாஸ் ஆகும் அந்த திரு டிஜிட் கிடைக்கலாம் உங்க கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்க நண்பர்களே ஏன்னா இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நோ நோய் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர்க்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறது உங்கள் சப்போர்ட் என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களை நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ